மேலான என் தாய் குலங்களே, அனைத்து கட்சியினுடைய ஒன்றிய, நகர, பேரூர் கழக, கிளை கழக நிர்வாகிகளே, தொண்டர்களே, எங்கள் உயிரினும் மேலான எங்கள் அன்பு கழக உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்குமே நான் இருகரம் கூப்பி எனது பணிவான வணக்கங்களை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த முறை இந்த கொடிக்காலும் ரொம்ப ஃபேமஸ். அதுக்கு உரிய விலையும் அந்த விவசாயத்தை நம்பியிருப்பவர்களுக்கு நிச்சயமாக வாழ்வாதாரத்தையும் நமது வேட்பாளர் உறுதியாக செய்வார் என்பதை இந்த நேரத்தில் சொல்றேன். அதே மாதிரி இங்க ஸ்ரீராம சமுத்திரத்துல நிரந்தரமாக கொரம்பு உருவாக்கி தருவோம் என்பதையும் சொல்றேன். முசிறியில காவேரி தடுப்பணை கட்டி இந்த பகுதி முழுக்க தன்னிறைவு பெற்ற குடிநீருக்கும் விவசாயத்திற்கும் உறுதியாக நமது வேட்பாளர் டெல்லியிலே உங்கள் குரலாக ஒலிப்பார் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பெரம்பலூர்ல சிறப்பு பொருளாதார மண்டலம் உருவாக்கி மேட்டூர் சாரம்பங்கா திட்டத்தை உருவாக்கி நிச்சயமாக நமது வேட்பாளர் உங்களுக்காக உறுதியாக பயன்படுவார். துறையூர்ல தாலுகா இருக்கு, அங்க வெங்காய சாகுபடி அதிகமா இருக்கு. வெங்காய ஜூஸ் ஃபேக்டரி அமைச்சு அனைவருக்கும் வேலை வாய்ப்பு, விவசாயத்தை நிச்சயம் முன்னேற்றி கொடுப்பார் என்பதையும் இந்த நேரத்தில் சொல்றேன். முசிறியில பெண்களுக்கான கலைக்கல்லூரி இல்லை, அரசு பாலிடெக்னிக் இல்லை. மாணவர்களுக்கும் பெண்களுக்கும் பாதுகாப்பை தர பெண்களுக்கு கல்லூரியும் பாலிடெக்னிக்கும் உறுதியாக நமது வேட்பாளர் வெற்றி பெற்று வந்தவுடனே அந்த திட்டங்களை நமது பெண்களுக்காக செய்வார் என்கின்ற வாக்குறுதியை உங்களுக்கு சொல்றேன். அதே மாதிரி இங்க மூன்றாவது பெரிய ஏரியான பஞ்சப்பட்டி ஏரியில காவிரி நீர் கொண்டு வர எல்லா முயற்சிகளையும் உங்களுக்காக குரல் கொடுத்த நமது வேட்பாளர் நிச்சயமாக உங்களுக்காக பணியாற்றுவார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பை தருகிறேன் என்று சொன்னார். யாரு? மோடி. கொடுத்தாரா? ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை கிடைச்சதா? இங்க படித்த படிக்காத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தாங்களா? பொய்யான வாக்குறுதியை கொடுத்து மக்களை ஏமாற்றுகின்ற மத்திய மாநில அரசுகளுக்கு மக்கள் நீங்கள் சரியான பாடத்தை நிச்சயமாக புகட்ட வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்க எல்லாரையும் பார்த்து கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி இன்னைக்கு பார்த்தோம்னா GST வரி ஜிஎஸ்டி வரியை போட்டு இன்னைக்கு எல்லா தொழிலும் முடங்கி போச்சு, எல்லா வாழ்க்கையே இன்னைக்கு முடங்கி இருக்கிறது. அதனால அந்த ஜிஎஸ்டி என்கின்ற வரியை உடனடியாக திரும்ப பெற செய்வோம் என்ற வாக்குறுதியும் இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி பெரம்பலூர்ல நீண்ட நாள் கோரிக்கையாகிய அரியலூர் பெரம்பலூர் வழியாக துறையூர் தாப்பேட்டை வழியாக நாமக்கல் வரை புதிய ரயில்வே திட்டம் மக்கள் தலைவரால் உறுதியாக கொண்டு வரப்படும். ஏன்னா திட்டமாக மருத்துவ கல்லூரி இன்னைக்கு கிடப்பிலேயே கிடக்கிறது. அந்த மருத்துவ கல்லூரியையும் உடனடியாக கொண்டு வந்து இங்கு மாணவர்கள் டாக்டர்ஸாக முன்னேற நமது வேட்பாளர் உங்களுக்காக உறுதுணையாக நிற்பார். அது மட்டும் இல்ல, எங்க பெரம்பலூர் நகர மக்களின் கோரிக்கை புதிய காவேரி கூட்டு குடிநீர் திட்டம் உறுதியாக கொண்டு வந்து மக்களுக்காக நம்ம வேட்பாளர் உறுதியாக உங்களுக்காக குரல் கொடுப்பார் என்று சொல்ற. இந்த பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதி முசிறி, துறையூர், லால்குடி, மண்ணச்சநல்லூர், குளித்தலை என்கின்ற 6 தொகுதிகளை உள்ளடக்கம் கொண்டியது. இந்த 6 தொகுதிகளுக்குமே நமது வேட்பாளர் உறுதியாக உங்களுக்காக குரல் கொடுத்து நிச்சயமாக மக்களுக்காக உழைப்பார் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். சரிங்களா? நீங்க எல்லாரும் சந்திரமோகனுக்கு வாய்ப்பு தருவீங்களா? மகத்தான சின்னம் இரட்டை இலை சின்னத்தை வாய்ப்பு தருவீர்களா? அமோக வெற்றியை பெற செய்வீர்களா? ஏன்னா புரட்சி தலைவர், புரட்சி கலைஞர், புரட்சி தலைவி ஆசீர்வாதம், அண்ணன் எடப்பாடியார் மற்றும் என்னுடைய ஆசீர்வாதத்தோட மக்கள் தலைவராக இன்னைக்கு கேப்டன் அவர்களுடைய ஆசீர்வாதத்தோட ஒரு நல்ல வேட்பாளர் இந்த பெரம்பலூர் தொகுதியில இருக்கார். அவருக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுத்து அமோகமான வெற்றியை இந்த தேர்தலில் தரணும். எல்லாரும் எனக்கு சொன்னாங்க, இது 4 பேரோட கூட்டணி, இது எப்படி ஜெயிக்கும். நான் ஒரு விஷயம் சொல்றேன், 7 பேர் இல்ல, 10 பேர் இல்ல, எத்தனை பேர் வேணாலும் சேருங்க, அது முக்கியம் இல்ல. எந்த கூட்டணி பலம் வாய்ந்த கூட்டணி, எந்த கூட்டணி மக்கள் ஆதரவை பெற்ற கூட்டணி, எந்த கூட்டணி தொண்டர்கள் விரும்பிய கூட்டணி, இதுதான் முக்கியம் இன்னைக்கு இல்லைங்களா? அதனால 7 பேர் 10 பேர் இருக்கிறதெல்லாம் ஒரு அலங்காரம் தான். ஆனா நாளைக்கு சரித்திர படைப்புக போது யாரு? நம்ம நால்வர் கூட்டணி தான் இது. அத எப்பயுமே அதிமுக தேமுதிகவுக்கு ராசி உண்டு. எப்பவுமே ராசியான கூட்டணி இது. மக்கள் விரும்பிய கூட்டணி, தொண்டர்கள் விரும்பிய கூட்டணி. ஏன்னா புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, புரட்சி கலைஞர் 3 பேருமே சினிமால இருந்து அரசியலுக்கு வந்தவங்க. புரட்சி தலைவர் மத்திய உணவு திட்டத்தை மக்களுக்கு கொண்டு வந்தார். புரட்சி தலைவி அம்மா உணவகங்களை செயல்படுத்தி சாப்பாடு போட்டாங்க. புரட்சி கலைஞர் கேப்டன் தன் வாழ்நாள் முழுவதும் மக்களுக்காக உணவை அளித்து அன்னதான பிரபு என்று பெயர் பெற்றவர். இன்னைக்கு கேப்டன் மறைந்தாலும் அவருடைய நினைவகத்திலே தினந்தோறும் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு அன்னதானம் இன்றைக்கும் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால உங்க எல்லாரையும் பார்த்து கேட்டுக்கிறேன், யாரெல்லாம் கேப்டனுடைய நினைவகத்தை பார்க்கலையோ தேர்தல் முடிஞ்சு வாங்க, நான் அங்கதான் இருப்பேன். உங்களை நான் நல்லபடியா பார்த்து உணவளிச்சு உங்களுக்கு நான் பாதுகாப்பாக இருந்து நல்லபடியாக உங்கள் அன்பு சகோதரியாக உங்களை வழி அனுப்பி வைப்பேன். ஏன் இதை நான் சொல்றேன்னா, இந்த 3 தலைவர்களும் நமக்கு சொல்லி கொடுத்தது நல்ல வழிதான். ராணுவ கட்டுப்பாடோட மக்களுக்கு நல்லது செய்கின்ற ஒரு கூட்டணியாக இந்த கூட்டணி அமைஞ்சிருக்கு. எனவே சிந்திங்கள், செயல்படுங்கள், வாக்களிங்கள். 19ஆம் தேதி எல்லாரும் போய் ஓட்டு போடுங்க. காலையிலேயே எல்லாம் அவங்கவுங்க கட்சி வேஷ்டி துண்டு போட்டு பெண்கள் எல்லாம் காலையிலே போயிடுங்க. இல்லைன்னா கள்ள ஓட்டு போட்டு ஏமாத்தி விடுவாங்க, இல்லாட்டி கள்ள ஓட்டு போட்டு நம்மளை ஏமாத்திடுவாங்க. ஏன்னா இன்னைக்கு ஆட்சி அவங்க கையில இருக்கிறதுனால ஆட்சி பலம், அதிகார பலம், பண பலத்தை வச்சு நம்மளை ஏமாத்த பார்ப்பாங்க. அதை விட மக்கள் பலம் பெரியது, கூட்டணி பலம் பெரியது என்பதை நீங்கள் இந்த தேர்தலில் நிச்சயமாக நிறைவேற்றணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இந்த 4ன்றதுல பெரிய ஒரு ராசி இருக்கு. ADMK 4, DMDK 4, SDPI 4, நாம கூட்டணி அமைத்ததும் 4. நாளை தேர்தல் முடிவுகள் வரப்போவதும் ஜூன் 4. இவருக்கு 3வது நம்பர் பட்டன். நல்லா புரிஞ்சுக்கங்க. வாக்கு சாவடிக்கு போங்க, போனவனை எங்கேயும் தேட வேணாம். மேலிருந்து 3வது நம்பர் பட்டன் மகத்தான வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்தில் மக்களாகிய நீங்கள் அனைவருமே மகத்தான வெற்றியை அவருக்கு தந்து நிச்சயம் ஜெயிக்க வைக்க வேண்டும். என்னுடைய அன்பு தொண்டர்களே, நாம் கூட்டணியை மதிக்கணும், கூட்டணி தர்மத்தை மதிக்கணும் தான் நம்ம தலைவர் சொல்லியிருக்காரு. இன்னைக்கு அதிமுக வேட்பாளர் இங்க போட்டியிட்டாலும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் SDPI AIADMK உண்மையாக கூட்டணி தர்மத்தை கடைபிடித்து உழைத்தால் நாளை நமதே, 40.
என்ற சரித்திரத்தை நிச்சயமாக நம்மால காப்பாற்ற முடியும். எனவே மேல அண்ணன் எடப்பாடியார் நான் எந்த புரிதலோடு இந்த கூட்டணி அமைத்தமோ கீழே கடைகோடி தொண்டர் வரைக்கும் அதே புரிதலோடு அதே கூட்டணி தர்மத்தோடு நம்ம வேட்பாளர்கள் அனைவரும் ஜெயிச்சு பார்லிமெண்ட்ல போய் மக்கள் குரலாக எதிரொலிக்க அவர்களுக்கு வாய்ப்பு தரணும். வாய்ப்பு தருவீங்களா? வெற்றியை தருவீர்களா? இரட்டை இலைக்கு வாய்ப்பு தருவீர்களா? 19ஆம் தேதி போனோம்னே 3வது நம்பர் பட்டனுக்கு வாய்ப்பு தருவீங்களா? நம்மளுடைய வேட்பாளர் வெற்றி வேட்பாளராக டெல்லியில பேச உங்கள் குரலாக வாய்ப்பு தருவீங்களா? இன்னைக்கு காசு கொடுக்கிறோம், பணம் கொடுக்கிறோம்னா அதையெல்லாம் நீங்க புறந்தள்ளி நல்ல ஒரு வேட்பாளர் அண்ணன் எடப்பாடியார் கேப்டன் ஆசீர்வாதம் பெற்ற வேட்பாளருக்கு நல்லதொரு வாய்ப்பை கொடுத்து வெற்றியை நீங்கள் தரணும்னு சொல்லி உங்க எல்லாரையும் பார்த்து நான் இந்த நேரத்துல கேட்டுக்கிறேன். இப்ப நான் உங்களுக்கு சொன்னேன்ல, எல்லாம் ரயில்வே திட்டம் வரும், கூட்டு குடிநீர் திட்டம் வரும், வேலை வாய்ப்பு, கல்லூரிகள், இது எல்லா வாக்குறுதியும் உங்களுக்கு கொடுத்தது தான். இன்னைக்கு திமுக காரங்க ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க? நீங்களே பெண்கள் சொல்லுங்க, எல்லாருக்கும் 1000 ரூபாய். இன்னைக்கு ஜெயிச்சு வந்தவொடனே என்ன சொல்றாங்க? தகுதி வாய்ந்த பெண்களுக்குன்றாங்க. அப்ப பொய் சொன்ன முதலமைச்சர், தகுதி இல்லாத முதலமைச்சர் நம்ம சொல்லலாமா? நம்ம சொல்லலாமா? அப்போ திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி ஒண்ணு சொல்றாங்க, ஆட்சிக்கு வந்த பிறகு ஒண்ணு சொல்றாங்க. திராவிட மாடல் ஆட்சியா இதுதான் மக்கள் கேட்கிறாங்க. இன்னைக்கு நகை கடன் தள்ளுபடி செய்யறோம் நாங்க செஞ்சாங்களா? விவசாய கடன் தள்ளுபடி செய்தார்களா? எல்லா இடத்திலும் வேலை வாய்ப்பை தர சொன்னாங்களே, செய்தார்களா? எல்லா இடத்திலையும் இன்னைக்கு கஞ்சா விற்பனை அமோகமா நடக்கிறது இல்லையா? தெருவுக்கு 4 டாஸ்மாக் இருக்குதா? எல்லாமே இருக்கு. இங்க மக்களுக்கு எது வேணுமோ அது செய்ய ஆள் இல்ல, மக்களுக்கு எது தேவையில்லையோ அது செய்யறாங்க. இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு, பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை, பாலியல் வன்கொடுமை ஒரு பக்கம், இன்னைக்கு பெண்களை வஞ்சிக்கின்ற ஒரு ஆட்சியாக இந்த ஆட்சி இருக்கிறது. வெகு விரைவில் இந்த ஆட்சியை மாற இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனை நம்ம பிள்ளையார் சொல்லி போட்டு நம்மளுடைய கூட்டணி வெற்றியை இந்த நேரத்தில் நாம் தொடங்கணும் சொல்லி இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். என் தாய் குலங்களே, ஒரு பெண்ணுக்கு தான் ஒரு பெண்ணோட கஷ்டம் தெரியும். உங்களுக்காக தான் இனிமேல் என்னுடைய வாழ்நாள் முழுவதும் என் தாய் குலங்களுக்காக, எங்கள் மக்களுக்காக, உங்களுக்காக குரல் கொடுக்கதான் இனிமேல் என் வாழ்க்கை முழுதுமே. கேப்டன் மறைந்த பிறகு நான் எங்கும் வராம இருந்தேன். அண்ணன் எடப்பாடியார் சொன்னாரு, 40 தொகுதிக்கு வந்து நீங்க வாக்கு சேகரிக்க வரணும்னு சொல்லி. அண்ணனுடைய பேச்சை மதிச்சு இன்னைக்கு 40 தொகுதிக்கு வந்து மக்களை சந்திக்கிறேன். பெண்களே, இனிமேல் உங்களுக்காக தான் இனி என்னுடைய வாழ்நாள் முழுவதும் உங்களுக்காக தான்.
போகிறேன். உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா முதல் ஆளாக, உங்கள் அண்ணியாக, உங்கள் அன்னையாக உங்களுக்காக நான் குரல் கொடுப்பேன் என்பது இந்த நேரத்தில் உங்க எல்லாருக்குமே நான் உறுதியாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். எனவே நல்லபடியா சிந்திச்சு உங்கள் வாக்குகளை இரட்டை இலை சின்னத்திலே 19ஆம் தேதி போய் போட்டு ஒரு மகத்தான வெற்றியை நமது வேட்பாளர் அவர்களுக்கு மகத்தான சின்னமா இரட்டை இலை சின்னத்திலே கொடுத்து வெற்றியை தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா நம்ம கொடுத்த வாக்குறுதி கொடுத்ததுதான், நீங்க வெற்றி மட்டும் கொடுங்க, நிச்சயமாக அவர் நிறைவேற்றுவார். துளசி கூட வாசம் மாறும். கேப்டனும் அப்படிதான், நம்ம கூட்டணி அப்படிதான், நம்ம வேட்பாளர்களும் அப்படிதான். அதனாலதான் சொல்றேன், உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நாங்கள் கூட்டணி தர்மத்தோட முன்னிருந்து அதை நிறைவேற்றுவோம் என்று உங்க எல்லாருக்கும் நான் சொல்றேன். எனவே 19ஆம் தேதி போய் ஓட்டு போடுங்க. மூணாவது நம்பர் பட்டன் இரட்டை இலைக்கு வாய்ப்பு தாருங்கள். தருவீர்களா? வெற்றியை தருவீர்களா? அமோக வெற்றியை தருவீர்களா? இவரை உங்களை நம்பி உங்க கையில விட்டுட்டு போகவா? இனிமேல் இவரை உங்க எல்லார் பொறுப்புலையும் நான் விட்டுட்டு போறேன். நீங்க தான் இனிமே அவரை பார்த்துக்கணும். அவருடைய வெற்றி உங்கள் ஒவ்வொருவருடைய வெற்றி. அவருடைய சின்னம் இரட்டை இலை சின்னத்துக்கு நீங்கள் ஓட்டு போட்டு மகத்தான வெற்றியை தரணும். மீண்டும் வருவேன், உங்களை சந்திக்க வருவேன். மாபெரும் வெற்றி விழா கூட்டத்திலே உங்களோடு சேர்ந்து பங்கேற்க வேட்பாளரோடும் அண்ணன் எடப்பாடியார் அமைச்சர்களோடு வந்து கலந்து கொள்வேன் என்று கூறிக்கொண்டு இந்த இடத்திலே என்னை வரவேற்க வந்திருக்கும் அனைத்து நிர்வாகிகள், தொண்டர்களுக்கும், அதிமுக, தேமுதிக, எஸ்டிபிஐ கட்சியை சேர்ந்த தாய் குலங்களுக்கும் பெரியவர்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வெற்றி சின்னமா இரட்டை இலை சின்னத்தில் வாய்ப்பு தாருங்கள், வெற்றியை தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.